அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் என்று சொன்னால் பிறருக்கு நலம் நாடுவது. சொல்லால, செயலால, நடத்தையால, உதவியால, எல்லா வழியிலும் நாம பிறருக்கு நலம் நாடுவது. எதிர்க்க இருக்கக்கூடியவர்களுக்கு நலம் நாடலாம். ஆனால் எங்கேயோ ஒருவர் பாதிக்கப்படுகின்றார்களே, துன்பத்தில் துன்பத்துக்குள்ளாக்கப்படுகின்றாரே, அவருக்கு நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் இஸ்லாம் சொல்கின்றது, அவருக்காக பிரார்த்தனை துஆ செய்யுங்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றது. அப்படி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நபருக்காக நாம் துஆ செய்யும்போது மலக்குகள், வானவர்கள் நமக்காக துஆ செய்கின்றார்கள். அந்த மலக்குகள் எப்படிப்பட்டவர்கள்? லா யாசூன் அல்லாஹ் அமரும் யஃஅலூன மா யுமரூன். ஒளியால் படைக்கப்பட்ட அந்த மலக்குகள் எந்த ஒரு தீங்கும் செய்யாதவர்கள், அல்லாஹ்வின் கட்டளை அப்படியே பேணி நடக்கக்கூடியவர்கள். அவர்கள் நமக்காக துஆ செய்கின்றார்கள். என்ன துஆ செய்கின்றார்கள்? வலக மிஸ்ல், அல்லாஹ் உங்களுக்கும் அது போன்று கொடுப்பானாக என்று. பிறருக்கு நாம் துஆ செய்யும் போது மலக்குகளும் நமக்காக என்ன செய்றாங்க? துஆ செய்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளவு உயர்தரமான ஒரு செயல் அது. ஆகவே பாதிக்கப்படக்கூடிய, அங்கங்கு துன்பத்தில் உள்ளாக்க- உள்ளாக்கப்பட்டு இருக்கக்கூடிய அஹ், பிற சகோதரர்களுக்காக நாம் துஆ செய்வோமாக. வானவர்களின் துஆவை நாம் பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.